அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்து வந்த தெறி படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் முடிவடைந்தது. இந்நிலையில் இப்படத்தில் விஜய் நடித்திருக்கும் புதிய கெட்டப் ஒன்று தற்போது வெளியாகியிருக்கின்றது. விஜய் போலீஸ் அதிகாரியாக நடித்திருக்கும் தெறி படத்தில் அவர் இரண்டு வேடங்களில் நடிப்பதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் சமீபத்தில் வெளியான புகைப்படங்களில் விஜய் ஒரே தோற்றத்தில் இருக்கும் புகைப்படங்களே வெளியாகியிருந்தன. இந்நிலையில் ரசிகர் ஒருவருடன் விஜய் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்றின் மூலம் அவரது புதிய புகைப்படம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதில் மொட்டை தலையில் லேசாக முடி வளரும் தோற்றத்துடன் விஜய் காட்சியளிக்கின்றார். இது தொடர்பான காட்சிகள் அனைத்தையும் லடாக் பகுதியில் படம் பிடித்திருக்கின்றனர். அஜித் ஏற்கனவே ரெட், வேதாளம் போன்ற படங்களில் இது போன்ற கெட்டப்பில் நடித்திருந்தார். அஜித்தின் இந்த தோற்றம் அவரது ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது விஜயும் அது போன்ற ஒரு தோற்றத்தில் நடித்திருப்பதால் விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த தோற்றத்தினை வரவேற்பார்கள் என்று படக்குழுவினர் நம்புகின்றனர்.